பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் பொரிஞ்சிருச்சு. இப்போ நெய் கோவில்ல எல்லாம் கிடைக்கிற மாதிரி நல்ல வாயில போட்ட உடனே வலிக்கிட்டு போகிற மாதிரி அருமையான ஒரு sakkarai pongal தான் செய்ய போகிறோம். இந்த sakkarai pongal வந்து இந்த வருஷம் தை திருநாளுக்கு நம்ம செய்யலாம். இது வந்து நல்ல டேஸ்டாகவும் பிகினர்ஸும் எவ்வளோ மெஷர்மெண்ட் போட்டால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத உடனே நீங்கள் இதை பார்த்த உடனே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode Ammachi masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், கப் மெஷர்மெண்ட் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 2 கப் அளவுக்கு நல்லா அழுத்தின மாதிரி வெல்லம் எடுத்துக்கோங்க. அதே நீங்கள் வந்து கிராம் கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு பச்சரிசிக்கு அரை கிலோ அளவுக்கு வெல்லம், 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதுதான் உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், பாசிப்பருப்பையும் பாருங்கள், பாசிப்பருப்பையும் அரிசியையும் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு செய்யும் போது நமக்கு நல்லா குழைவாக வரும். நான் இன்னும் கழுவில் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். பச்சரிசி பாசிப்பருப்பும் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இன்னைக்கு குக்கர்லேயே செஞ்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இதை லேசாக நெய்லேயே வறுத்துட்டு செய்யும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக லேசாக வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியையும் இதில் சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு ரெண்டையுமே போட்டு நல்லா பாசிப்பருப்புலாம் ஊறினோடனே நிறைய இருக்க மாதிரி இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதே நீங்கள் பால் சேர்க்குற மாதிரி இருந்தால் உப்பு சேர்க்காதீங்க.
இப்போ இந்த கப்புலேயே நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம் அப்படின்னா 5 கப் அளவுக்கு தண்ணியே இதில் ஊற்றிடலாம். 1 2 3 4 5 கப் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா இதெல்லாம் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுருங்க. இதை கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து இனிப்போட சுவை நல்லா தூக்கலாக இருக்கும். அதுக்காக இப்போ குக்கர் மூடியை மூடிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுருவோம். வச்சுட்டு குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இப்போ எப்படி வெல்லம்லாம் பாகு காய்ச்சலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். பாருங்க, இப்போ வந்து நம்ம இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இதுக்கு சுக்கு இதெல்லாம் வந்து இடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஒரு 8 ஏலக்காய் எடுத்துக்கலாம். 1 இன்ச்சு அளவுக்கு சுக்கு எடுத்துக்குவோம். நல்லா வாசனையாக இருக்கும். இதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதெல்லாமே கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், பொடிச்சு வச்சுருக்க இந்த சுக்கு ஏலக்காய் இது இதிலே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து வடிகட்டும் போது இது எல்லாமே வடிகட்டிடலாம். இந்த எசன்ஸ் ஃபுல்லாக மட்டும் இதில் இறங்கிக்கும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நல்லா பாகு வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை கற்பூரம் இந்த இதுலேயே சேர்த்து விட்ருங்க. பாருங்கள், இது வந்து இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கும் போது நமக்கு என்னென்னா இது நல்ல ஒரு கோவிலில் கிடைக்கிற மாதிரி பொங்கல் ஒரு மணமாக இருக்கும். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. எல்லாமே இதுலேயே போட்டு வடிகட்டும் போது நமக்கு வந்து தூசியோ வேறு ஏதாவது இருந்தாலும் வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இதுலேயே எல்லாமே ஒன்றா சேர்ந்து கொதிச்சிருச்சு.
இப்போ இந்த பொங்கலும் வந்து ஸ்டீம்லாம் போட்டோம். அப்புறம் பாருங்கள், இந்த பொங்கல் வைக்கும் போது நான் எப்பயுமே வந்து தேங்காயை வந்து பல்லு பல்லாக தான் கீறி போடுவேன். அப்படி கீறி போடும் போது என்னாகும், நெய்யில் வறுக்கும் போது அந்த தேங்காய் வந்து வெளியில் வராது. அதே நீங்கள் வந்து துருவின தேங்காவை நெய்யில் வறுத்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி வைக்கும் போது விசில் வரும்போது வெளியில் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா தேங்காயை பல்லு பல்லாக போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு காட்டுறதுக்காகவே இன்றைக்கி நான் தேங்காய் துருவல் போட்டேன். இந்த மாதிரி மேலே வந்து வளைஞ்சு வரும். அதனால் நீங்கள் வந்து நெய்யில் தேங்காயை வறுக்காமல் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த அரிசியிலேயே அரிசி, பருப்பு, தேங்காய், கீரின தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குக்கரில் உப்பு கொஞ்சம் போட்டு விசில் வச்சிட்டிங்கன்னா நெய் தேங்காய்லாம் வெளியில் வராது. அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் பண்ண தப்பு இதை உங்களுக்கு சொல்லணும், அப்போ தான் அடுத்த வாட்டி நீங்கள் செய்யும் போது கரெக்டாக வரும். இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பொங்கல், அதுக்கப்புறம் கேசரி அந்த மாதிரிலாம் செய்யும் போது நம்ம வந்து இதை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். அப்புறம் இதோட மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பச்சை கற்பூரம் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம், அதாவது செல்வம் வந்து செழிப்பாக நிறைய செல்வம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இனிமேல் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கணும். நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் செய்யும் போதெல்லாம் அதை சொல்லுவேன். வேணுன்றவங்க வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் நம்மளோட உழைப்பும் இருக்கணும். இதை வாங்கி வச்சோன்னா நமக்கு வந்து பணம்லாம் கொட்டும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இதுவும் ஒரு இப்போ உப்பெல்லாம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கற்பூரமும் பச்சை கற்பூரம் வாங்கி வைக்கணும்னு வாங்க. வேணுன்றவங்க வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே பாருங்கள் கரெக்டாக இருக்குது. அடியும் பிடிச்சிருக்காது. பாருங்கள், அடியுமே பிடிக்காது, கரெக்டாக உங்களுக்கு திட்டமாக இருக்கும். நல்லா குழைவாகவும் வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த வெள்ளைப்பாகை எடுத்து இதில் ஊற்றிடலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளத்தை எல்லாமே அதில் ஊற்றிடுவோம். பாருங்க, இதுக்கு ஒரு 25 ml அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். அதாவது ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம் நெய். பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே வந்து பாதி அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே திராட்சையும் ஒரு 30 திராட்சை அளவுக்கு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் பொரிஞ்சிருச்சு. இப்போ நெய் அதில் ஊற்றிடலாம்.
பாருங்க, சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து தலை தலைன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை சாப்பிட்ற பக்குவத்துக்கு சூப்பராக வந்துடும். இது ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
பாருங்க, இந்த வருஷம் பொங்கலுக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி அரிசி, பருப்பு, தண்ணியோட அளவு எல்லாமே கரெக்டாக நான் சொன்ன மாதிரியே போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான இனிப்பும் இருக்கும், தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சுவைக்காத சுவையில் பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் உடனே இதை செய்யும் போது உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இந்த வருஷம் உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், இனிப்பு சுவையும் கரெக்டான அளவில் இருக்கும். எல்லாருக்கும் எல்லோருடைய குடும்பத்துக்கும் எங்கள் Erode Ammachi Samayal சார்பாக இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.